பகவான் எவ்வளவு கருணை மிக்கவர். நான் ஒரு மனதால் ஒரு விஷயத்தை நான் நினைத்தேன். ஐயோ, ஒரு பழிபாவத்தோடு நான் ஒருத்தியை திருமணம் செய்து கொள்ளவேண்டுமா? குற்றமற்றவன். இப்போ அந்த தீர்ப்பு வர வரைக்கும் வந்து நான் வந்து கோர்ட்டில் கேஸுக்கு சென்று கொண்டிருக்கிற வழக்கு இருக்கிற ஒரு மனிதன் தான். அது வந்து நான் நிரபராதி என்று தீர்ப்பு அளிக்கப்பட்டால் ஒழிய அது வந்து மற்றவர்களுக்கு வந்து காம்ப்ரமைசிங்காக இருக்காது. அதாவது இது மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் வந்து ஒரு தப்பானவன் என்பதை யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? அந்த குழப்பத்திலிருந்து பகவான் என்னை விடுதலை செய்தார். பகவான் எனக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சை கொடுத்தார். நான் அந்த ரிசப்ஷனை அட்டன் செய்தேன். யாருக்கும் தெரியாது, என்னை சார்ந்த யாருக்குமே தெரியாதது. நான் மறுநாள் காலை திருமணம் நல்லபடியாக நடந்தேறியது. திருமணம் நடந்து முடிந்த பிறகு நீண்ட நாட்களுக்கு, நீண்ட வருஷங்களுக்கு பிறகுதான் என் தாய்க்கும் என் சகோதரிகளுக்கும் என்னுடைய மனைவிக்கும் நான் இந்த விஷயத்தை சொன்னேன். இப்பொழுது வரை என்னுடைய